புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
Koppiyam உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். பரபரப்பான வாழ்க்கை சூழல்களுக்கு மத்தியில் தான் நாம் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இந்த சூழ்நிலையில ரவுடிசம் அதிகரித்து வருவதை உணர்த்தும் விதமாக நடந்த நாட்டு வெடிகுண்டு வீசின ஒரு ரவுடியை போலீசார் என்கவுண்டர் செய்த சம்பவத்தோட, கல்லூரி மாணவி தற்கொலைக்கு கல்லூரி முதல்வர் காரணம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சம்பவத்தோட, தகாத உறவை தட்டி கேட்ட கணவர் டீசல் ஊற்றி எரித்து கொல்லப்பட்ட சம்பவத்தோட, மற்றொரு சம்பவத்துல மருமகளின் தகாத உறவை தட்டி கேட்ட முதியவரின் மீது பெட்ரோல் ஊற்றி எரித்த கொடூரமான சம்பவங்களை பத்தி தான் இன்றைய Koppiyam நிகழ்ச்சியில பார்க்க போறோம்.
நாட்டு வெடிகுண்டு வீசிய ரவுடி சுட்டுக் கொலை, கொந்தளிக்கும் குடும்பத்தினர்.
பெரம்பலூர் மாவட்டம் திருமாந்துறை பக்கத்துல ரவுடி வெள்ளைக்காளி அப்படிங்கக்கூடிய ஒரு நபரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திட்டு மறுபடியும் சென்னை புழல் சிறைக்கு கூட்டிட்டு போகும்போது நாட்டு வெடிகுண்டு வீசி தாக்குதல் நடத்திய ரவுடி அழகுராஜா அப்படின்றவரை போலீசார் வந்து என்கவுண்டர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த சம்பவத்தில் கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்ப பார்க்கலாம்.
பெரம்பலூர் மாவட்டம் திருமாந்துறை அருகே பிரபல ரவுடி வெள்ளைக்காளி என்பவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திவிட்டு மீண்டும் சென்னை புழல் சிறைக்கு அழைத்து செல்லும் போது வழியில் பெரம்பலூர் அருகே திருமாந்துறை சுங்கச்சாவடியை ஒட்டிய சாலையோர உணவகத்தில் நிறுத்தி உணவருந்திக் கொண்டிருந்தனர். அப்போது இரண்டு கார்களில் வந்த சுமார் பத்துக்கும் மேற்பட்டவர்கள் நாட்டு வெடிகுண்டு வீசி வெள்ளைக்காளியை கொலை செய்ய முயன்றனர். கடந்த இருபத்தி நான்காம் தேதி நடந்த இந்த கொடூர தாக்குதலில் போலீஸ் வேன் ஓட்டுநருக்கு காலில் பலத்த காயத்துடன் எலும்பு முறிவு ஏற்பட்டது. பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய இந்த தாக்குதல் சம்பவத்தை தொடர்ந்து இந்த சம்பவம் தொடர்பாக மங்களமேடு காவல் நிலையத்தில் கொலை முயற்சி மற்றும் வெடிகுண்டு வீசியதற்கான வழக்கு பதிவு செய்யப்பட்டு ஐந்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டு குற்றவாளிகளை தீவிரமாக போலீசார் தேடி வந்தனர். இந்நிலையில் தனிப்படை போலீசாருக்கு சம்பவத்தில் தொடர்புடைய குற்றவாளிகள் ஊட்டியில் பதுங்கியிருப்பதாக தகவல் கிடைத்தது. ஊட்டியில் பதுங்கி இருப்பதாக கிடைத்த தகவலின் பேரில் அங்கு சென்ற தனிப்படை போலீசார் அழகு ராஜா உட்பட ஆறு பேரை கைது செய்து பெரம்பலூர் அழைத்து வந்தனர். பின்னர் வெடிகுண்டு வீசப்பட்ட சம்பவத்தில் தொடர்புடைய முக்கிய குற்றவாளிகளில் ஒருவரான அழகு ராஜாவிடம் விசாரித்த போது அவர் மறைவான பகுதிகளில் வெள்ளைக்காளியை கொலை செய்ய பயன்படுத்திய நாட்டு வெடிகுண்டுகள் மற்றும் ஆயுதங்களை பதுக்கி வைத்திருப்பதாக தெரிவித்துள்ளார்.
அதனை கைப்பற்றுவதற்காக அழகுராஜாவை அழைத்து கொண்டு மங்களமேடு காவல் ஆய்வாளர் நந்தகுமார் உள்ளிட்ட போலீசார் சென்று உள்ளனர். அப்போது நாட்டு வெடிகுண்டை எடுத்து போலீசாரிடம் கொடுப்பதைப் போல பாவனை செய்த அழகுராஜா திடீரென அதை போலீசார் மீது வீசிவிட்டு தப்பி ஓட முயன்றுள்ளான். அப்போது அதிலிருந்து தப்பிய எஸ் ஐ சங்கர் அழகுராஜாவை பிடித்த போது அவன் பயங்கர ஆயுதத்தால் வெட்டியுள்ளான். இதில் எஸ் ஐ சங்கருக்கு இடது கையில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து ஆய்வாளர் நந்தகுமார் குற்றவாளி அழகுராஜாவை நோக்கி ஒரு ரவுண்ட் சுட்டபோது துப்பாக்கி குண்டு தலையில் பாய்ந்ததில் பலத்த காயமடைந்த அழகுராஜா உயிரிழந்தார். இதனைத் தொடர்ந்து அழகுராஜாவின் உடலை மீட்டு பெரம்பலூர் அரசு மருத்துவமனைக்கு எடுத்து சென்ற போலீசார் அழகுராஜாவுடன் ஊட்டியில் கைதான அவரது கூட்டாளிகளான கார்த்திக், அலெக்ஸ் பாண்டியன், அரவிந்த், வினோத்குமார், பாண்டி முனீஸ்வரன் மற்றும் நிர்மல்குமார் என ஆறு பேரையும் பெரம்பலூர் குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புதுக்கோட்டை கிளை சிறையில் அடைத்தனர்.
ஊட்டியிலிருந்து ஊட்டியில் ஒரு இடத்துல சில குற்றவாளிகள் பதுங்கி இருக்கிறதா தகவல் தெரிஞ்சு அங்கே குற்றவாளிகளை அவங்கள விசாரணைக்கு அழைத்து வந்தாங்க. அதுக்கப்புறமா அதில் கொட்டு ராஜா என்ற நபர், அவர் மேலே ஐந்துக்கு மேற்பட்ட வழக்குகள் உள்ளன. அதில் மூணு மர்டர் கேஸ் இருக்குது. மூன்று கொலை குற்றங்கள் குற்ற வழக்குகள் இருக்கின்றன. அட்டம்ப்ட் மர்டர், அதே போல் ஆர்ம்ஸ் ஆக்ட் வழக்குகள்லாம் இருக்குது. அந்த நபர் அந்த காவலர்கள் மீது தாக்குதல் நடத்திய அந்த சம்பவத்தில் சம்பவ தொடர்பான ஆயுதங்கள் மற்றும் நாட்டு வெடி வெடிகுண்டுகளை பதுக்கி வைத்திருப்பதாக சொன்ன தகவலின் அடிப்படையில் மங்களமேடு காவல் ஆய்வாளர் அவரை அந்த இடத்தை காட்டுவதற்காக அழைத்து சென்றபோது முதல்ல ஒரு சில இடங்களில் தவறாக காமிச்சிட்டு போய் மிஸ்லீட் பண்ணி அதுக்கப்புறமா நம்ம டோல்கேட் பக்கத்தில் ஒரு இடத்துல, தேசிய நெடுஞ்சாலை பக்கத்தில் ஒரு இடத்துல ஏற்கனவே பதுக்கி வச்சிருந்த நாட்டு வெடிகுண்டு மற்றும் ஆயுதங்களை எடுத்து கொடுக்குறதா சொல்லி போனப்ப திடீர்னுட்டு நாட்டு வெடிகுண்டை எடுத்து கைப்பற்றி கொடுக்கறது மாதிரி எடுத்து டக்குன்ட்டு காவலர்கள் மீது தூக்கி வீசவும் அது காவல் வாகனத்தில் பட்டு காவல் வாகனத்திற்கு அது வெடிச்சதில் ஒரு சின்ன டேமேஜ் இருக்குது. உடனே எஸ்ஐ, அந்த டீமில் இருந்த எஸ்ஐ, குன்னம் எஸ்ஐ அவரை அந்த நபரை கொட்டுராஜா உடனடியாக பிடிக்கிறதுக்காக ட்ரை பண்ணப்போ அங்கே பதுக்கி வச்சிருந்த ஆயுதத்தை உடனே எடுத்து அவரை கையில் தாக்குனதுனால அவருக்கு கையில் காயத்தோட அரசு மருத்துவமனையில் அங்கே அனுமதிக்கப்பட்டு சிகிச்சையில் இருக்கிறார். எஸ்ஐயை தாக்கின உடனே இன்ஸ்பெக்டர், மங்களமேடு இன்ஸ்பெக்டர் உடனடியாக துப்பாக்கியால் சுட்டதில் ஒரு ரவுண்டு சுட்டதில் அவருக்கு அந்த பொட்டுராஜா என்பவருக்கு தலையில் குண்டு போட்டு காயம்பட்ட உடனே உடனடியாக ஹாஸ்பிட்டலுக்கு ஜிஹெச்சுக்கு அவரோட வண்டியிலே ஒன் not eight வர்றதுக்கு லேட் ஆகுங்கிறதுனால உடனடியாக ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு வர வந்த இடத்துல அந்த நபர் இறந்து விட்டதாக சொல்லியிருக்கிறாங்க. இது சம்பந்தமாக நீதி விசாரணை நடக்கும்.
வந்து என் தம்பியை தான் பண்ணியிருக்காங்க. இது வந்து இருபத்தஞ்சி வருஷம் மோட்டிவ். ரெண்டாயிரத்தி பதிமூணில் எங்கள் சித்தப்பாவை செஞ்சாங்க. அதுல இருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் அந்த வெள்ளைக்காளிங்கிறவங்களுக்கு ஏழு எட்டு கொலைக்கேஸ் இருக்குது. ஆறு வருஷமாக சிறை தண்டனையில் இருக்காங்க. சிறை தண்டனையில் இருந்துக்கிட்டே ரெண்டு கேஸ் ரெண்டு கொலை கேஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய போலீஸு, பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய போலீஸு ரவுடிகளுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. நேற்றே என் தம்பியை பிடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருச்சு. அதோடயே நாங்கள் தான் எங்கள் அம்மா பேரில் உள்துறை செயலாளருக்கு, சிஎம் செல்லுக்கு, கண் டிஜிபி ஆஃபீஸ்க்கு மூணுக்குமே நாங்கள் வந்து நைட்டு ஒம்பது மணிக்கே நாங்கள் லெட்டர் அனுப்பிட்டோம். என் தம்பியை வந்துட்டு இப்படி பண்ண போகிறாங்க, காப்பாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சிஎம் செல்லுக்கும் நான் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், மனு கொடுத்துட்டேன். அப்படி இருந்தும் என் தம்பியை அப்படி பண்ணியிருக்காங்க.